ஒரு தேசத்தோட கண்ணீரையே ஒளிபரப்புன ஒரு மனுஷன். கேட்கவே ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஆனா இது ஒரு தனிப்பட்ட மனிதரோட கதை மட்டும் இல்ல, ஒரு தேசமே உருவான கதை. வாங்க, இந்த வரலாற்று பயணத்தை நாம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம்.
ஒரு புதுசா உருவாகிற நாட்டுக்கு அதோட சொந்த குரல் எப்படி கிடைக்கும்? யோசிச்சு பாத்தீங்களா? இது ரொம்ப ஒரு கேள்வி இல்ல, ஒரு தேசத்தோட ஆன்மாவையே தேடுற ஒரு பயணம் இது.
இப்ப நாம 1965க்கு போறோம். இடம் சிங்கப்பூர். ஒரு ரொம்ப முக்கியமான பிரஸ் மீட் நடந்துட்டு இருக்கு. அங்க எடுக்க போற ஒரே ஒரு முடிவு ஒரு தேசத்தோட தலையெழுத்தையே மாத்த போகுது.
சரி, அந்த வரலாற்று திருப்புமுனைக்குள்ள நாம இப்ப நுழையலாம். ஒரு தேசம் உருவான அந்த முக்கியமான தருணம்.
மலேசியாவிலிருந்து பிரியற அந்த வலி நிறைஞ்ச நேரம் பிரதமர் லீ குவான் you கண்ணீர் விட்டு அழுறாரு. ஒரு தலைவரா தன்னோட இந்த எமோஷனலான தருணத்தை டிவில காட்ட வேண்டாம், அதை எடிட் பண்ணிடுங்கன்னு சொல்றாரு. ஏன்னா அது அவரோட தனிப்பட்ட விஷயம்.
ஆனா ஒளிபரப்புத்துறையோட டைரக்டரா இருந்த PS ராமன்கிற ஒரே ஒருத்தர் மட்டும் இல்ல, இத கண்டிப்பா ஒளிபரப்பி ஆகணும்னு உறுதியா நிக்கிறாரு. யோசிச்சு பாருங்க, ஒரு பிரதமரோட நேரடி கோரிக்கைக்கு எதிரா ஒரு அதிகாரி எவ்வளோ தைரியமா நின்னு இருக்கணும்னு.
அப்போ யார் இந்த PS Raman? அந்த முக்கியமான கட்டத்துல அவரோட முடிவு ஏன் அவ்வளோ அவசியமா இருந்துச்சு? வாங்க, இந்த கேள்விகளான பதில தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
சரி, இவ்வளவு தைரியமான ஒரு முடிவு எடுத்த அந்த மனுஷனோட பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க, ஒரு புரட்சியாளரோட பயணத்தை பத்தி பார்க்கலாம்.
அவரோட கதை ஆரம்பிக்கிறது 1920ல நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற பாபநாசத்துல. 1940கள்ல பர்மாவுல பிரிட்டிஷ் ஏர்ஃபோர்ஸ்ல ரேடார் டெக்னீஷியனா வேலை பார்த்தாரு. ஆனா அதே சமயம் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஒரு தீவிரமான செயல்பாட்டாளராகவும் இருந்தாரு. 1948ல இந்திய பிரிவினையால மனசு உடைஞ்சு நாட்டை விட்டே கிளம்பிட்டாரு. ஆனா பாருங்க, விதி அவரை எங்க கொண்டு போய் விட்டுச்சுன்னு. இந்தோனேஷியா சுதந்திர போருக்கு போகும்போது கையில காசை தீந்து போக தற்செயலா சிங்கப்பூர்ல வந்து இறங்குறாரு.
ராமன் சின்ன வயசுல இருந்தே ஒரு புரட்சியாளர் தான். தமிழ் பிராமண குடும்பத்துல, அதாவது ஒரு உயர் சாதியில பிறந்தாலும் எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சாரு. முதல்ல மாமிசம் சாப்பிட ஆரம்பிச்சாரு. அப்புறம் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறினாரு. அது மட்டும் இல்ல, தன்னோட வேலை பார்த்த இடத்துல இருந்த பிலிம் யங் நியோங்கிற ஒரு சீன பெண்ணை காதலிச்சு கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாரு. அப்பவே பாருங்க, எவ்வளோ கொள்கை பிடிப்பும் அசாத்தியமான தைரியமும் அவருக்கு இருந்திருக்கு.
இப்படி ஒரு புரட்சி மனப்பான்மை கொண்டவர் எப்படி ஒரு புது தேசத்தோட குரலையே உருவாக்குனாரு? வாங்க பார்க்கலாம்.
சிங்கப்பூர்ல அவரோட பயணம் ஒரு டீச்சரா தொடங்குது. மவுண்ட் சோஃபியால ஒரு பிரைவேட் ஸ்கூல ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் அரசியல்ல ஆர்வம் வந்து லீ குவான் யூவோட ஆரம்பகால சப்போர்ட்டர் ஆகிறாரு. 1959ல அவங்க கட்சி ஜெயிச்சதும் இவரை சிங்கப்பூர் ரேடியோவோட தமிழ் பிரிவுக்கு தலைவரா நியமிக்கிறாங்க. அதுலேருந்து படிப்படியா உயர்ந்து ரேடியோ டெலிவிஷன் சிங்கப்பூர், அதாவது RTSK director ஆகி அதை ஒரு தேசத்தையே உருவாக்குற சக்தி வாய்ந்த மீடியாவா மாத்து.
அவருக்கு ஒரே ஒரு மிஷன் தான் இருந்துச்சு. புது அரசாங்கத்தோட பொருளாதாரம், சமூகம், அரசியல் கொள்கைகள் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு முக்கியமான கருவியா இந்த RTS மாத்தணும். அவ்வளவுதான்.
பிரதமர் லீ குவான் யூவே அவரை பத்தி என்ன சொல்றாரு தெரியுமா?
சென்னையில பிறந்த ஒரு தமிழ் பிராமணனான ராமன் ஒரு விசுவாசமான சிங்கப்பூரர். அவரை நான் ஒரு புத்திசாலித்தனமான மிகச்சிறந்த ஆலோசகரா பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டோட தந்தைன்னு சொல்லப்படுறவரே இப்படி ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது எவ்ளோ பெரிய விஷயம்.
சரி, பிராட்காஸ்டிங்ல இப்படி ஒரு முத்திரையை பதிச்சவரு இதோட நிக்கல. அடுத்து ஒரு புது ரொம்பவே சவாலான ஒரு காலத்துல இறங்கினாரு. வாங்க, உலகமே விரோதமா பார்த்த அந்த காலகட்டத்துல சிங்கப்பூரோட தூதரா அவர் என்ன செஞ்சாருன்னு பார்க்கலாம்.
அவரோட டிப்ளமேட்டிக் போஸ்டிங்ஸ் எல்லாமே ரொம்பவே கஷ்டமானது. 1968ல இந்தோனேஷியா கூட பிரச்சனை உச்சத்துல இருந்தப்போ அங்க முதல் அம்பாசிடரா போறாரு. அப்புறம் 1971ல பனிப்போர் நடந்துட்டு இருந்த நேரத்துல கம்யூனிஸ்ட் நாடான சோவியத் யூனியனுக்கு ஒரு கேபிட்டலிஸ்ட் நாட்டோட பிரதிநிதியா போறாரு. ரெண்டுமே முள் மேல நடக்கிற மாதிரி ஒரு வேலைதான்.
குறிப்பா ஜகார்த்தால நிலைமை ரொம்பவே மோசம். மெக்டொனால்ட்ஸ் ஹவுஸ் குண்டுவெடிப்பு வழக்குல 2 இந்தோனேஷிய வீரர்களுக்கு சிங்கப்பூர் தூக்கு தண்டனை கொடுத்ததுனால கோபமான மக்கள் கூட்டம் சிங்கப்பூர் தூதரகத்தையே தீ வச்சு கொளுத்திட்டாங்க. அங்க வேலை செஞ்சவங்களோட பொருட்கள் எல்லாம் சாம்பலாயிடுச்சு. ஆனா ராமன் பயப்படல. தன்னோட குடும்பத்தோட அங்கேயே தங்கி அந்த சாம்பல்ல இருந்து தூதரகத்தை மறுபடியும் கட்டி எழுப்பினாரு. இதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும்னு யோசிச்சு பாருங்க.
ஒரு புரட்சியாளர், ஒரு பிராட்காஸ்டர், ஒரு டிப்ளோமேட், இப்படி பல முகங்கள் கொண்ட PS ராமனோட லெகசி என்ன, அவர் விட்டுட்டு போன தாக்கம் என்னன்னு இப்ப நாம பார்க்கலாம். 56, இது வெறும் ஒரு நம்பர் இல்ல. தான் தத்தெடுத்துக்கிட்ட ஒரு நாட்டுக்காக தான் முழு வாழ்க்கையும் அர்ப்பணிச்ச ஒரு மனுஷன் ஹார்ட் அட்டாக்கால இறந்து போனப்போ அவரோட வயசு இதுதான். வாழ்க்கை சின்னதுதான், ஆனா சேவை ரொம்ப பெருசு.
அவரோட வாழ்க்கை பயணத்தை சுருக்கமா பார்த்தா அதுல 3 முக்கியமான கட்டங்கள் இருக்கு. முதல்ல ஒரு புரட்சியாளரா தனக்கு சரின்னு பட்டதுக்காக போராடினாரு, பழைய சம்பிரதாயங்களை உடைச்சாரு. ரெண்டாவதா ஒரு பிராட்காஸ்டரா ஒரு தேசத்தோட குரலையே உருவாக்குனாரு. கடைசியா ஒரு தூதரா வெளிநாடுகள்ல சிங்கப்பூரோட நலன்களுக்காக போராடினாரு.
கடைசியா நம்ம மனசுல ஒரு கேள்வி எழும்புது. ஒரு தேசத்தை உருவாக்குறது யாருடைய கதைகள்? நாம தெரிந்து வச்சிருக்கிற தலைவர்களோட கதைகள் மட்டும்தானா? இல்ல அவங்களுக்கு பின்னாடி நின்னு சரியான நேரத்துல சரியான முடிவெடுத்த ராமன் மாதிரி நமக்கு தெரியாத எத்தனையோ பேரோட கதைகளுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?